அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி அன்பர்களே, இந்த மிதுன ராசிக்கு ஜனவரி இருபதுலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மிதுன ராசி இந்த வாரம் வந்து உங்களுடைய புத்திசாலித்தனமும் தொடர்பும் வந்து சிறப்பாக இருக்கும். வெளில வெளி தொடர்பும் சிறப்பாக இருக்கும். தொழில் வந்து புதிய வாய்ப்புகள் கிடைச்சி உங்களோட தெரி திறமையை வெளிப்படுத்துறதுக்கான நேரம் வரும். சேர்ந்து எல்லாருமே ஒரு டீம் ஒர்க் வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். எல்லாரோடையும் இணைச்சுன்னு நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அவங்க எல்லா திறமையும் நீங்கள் பயன்படுத்தும் போது நல்ல பலன் கிடைக்கும். பணத்தை பொறுத்தவரை சிறிய முதலீடுகள் வந்து நல்ல லாபத்தை கிடைக்கும். தேவையில்லாத செலவுகளை கொஞ்சம் தவிர்த்துட்டிங்கன்னா நல்லது. உங்களுக்கு வந்து வீ வீட்டில் வந்து நேரம் செலவு பண்ணுறதுக்கு, வீட்டில் வந்து பேசி எல்லாரோடையும் கலகலப்பாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்க. ஆரோக்கியத்தில் வந்து கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. நடைபயிற்சி அது மாதிரி ஏற்கனவே எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருந்தால் அதை தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த வாரத்தில் வந்து உங்களுக்கு சிறந்த நாள் புதன்கிழமையாக இருக்குது. முக்கிய முடிவுகள் அன்றைக்கி எடுத்துக்கலாம். முடிவுகளை எடுக்கும்போது அவசரப்படாமல் நிதானமாக இருங்க. இந்த வாரத்தில் வந்து உங்களுடைய வெளியில் இருக்கக்கூடிய நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய அந்த திறமையும் புத்திசாலித்தனமும் உங்களை வெற்றிக்கு அழைத்து செல்லும். நன்றி.